வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top-24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். அமெரிக்காவின் வரி தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தையினூடாக தீர்வை எட்ட முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். கோட்டாவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் பண்டிகை காலத்தில் நாட்டு மக்களுக்கு சதோசா ஊடாக நிவாரண விலையில் பொருட்களை வழங்குவதற்கு நாம் எதிர்பார்த்திருந்தோம். எனினும் எதிர்வரும் மே மாதம் தேர்தல்கள் நடைபெறவுள்ளமையினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இந்த பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. அதே நேரம் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் 4 லட்சம் பயனாளர்களுக்கு அஸ்வஸ்ம கொடுப்பனவுகள் வழங்கப்படும். அதேவேளை அமெரிக்கா விதித்துள்ள வரி இலங்கையின் பொருளாதாரத்தில் ஓரளவு பாதிப்பை ஏற்படுத்த உள்ளது. எனவே பேச்சுவார்த்தை மூலம் இந்த விடயத்தில் நிவாரணத்தை பெற முடியும் என எதிர்பார்க்கின்றது. இந்த விடயம் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அனுப்பப்படும் அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியை மாற்றுவதற்கு தயார் என தெரிவித்து குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நபர் ஒருவர் கடத்தப்பட்டு காணாமல் போனமை குறித்த விசாரணையின் போது அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் அவர் இன்று அதிகாலை கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். அமெரிக்கா விதித்துள்ள புதிய வரிகள் இலங்கையின் ஏற்றுமதியை தடுக்கும் எனவும் தொழிற்சாலைகள் மூடப்படுவதுடன் ஏராளமானோரின் வேலையின்மைக்கு வழிவகுக்கும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். விசேட அறிக்கையொன்றினை வெளியிட்டு அதனை குறிப்பிட்டுள்ள அவர் இதனை நிவர்த்திக்கென சில தீர்வுகளும் நடவடிக்கைகளையும் முன்மொழிந்துள்ளார். அமெரிக்காவின் பரஸ்பர வரிகள் என்று அழைக்கப்படுபவற்றுக்கு அமெரிக்காவுக்கு எதிராக சீனாவின் பழிவாங்கும் வரிகளுக்கிடையே ஒரு வர்த்தக போர் உருவாகி வருவதாக ரணில் விக்ரமசிங்கா குறித்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான விசாரணை குழுவை நியமிக்கும் பிரேரணை நேற்று பாராளுமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த பிரேரணையை தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திரன் சமர்ப்பித்திருந்தார். இதன்போது இடம்பெற்ற வாக்கெடுப்பில் பிரேரணைக்கு ஆதரவாக 151 வாக்குகளும் எதிராக எந்தவித வாக்குகளும் பதிவாக இல்லை என்பது சிறப்பம்சமாகும். தவறான நடத்தை மற்றும் கடுமையான பதவி துஷ்பிரயோகம் காரணமாக அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்காக ஒரு விசாரணை குழுவை நியமிக்க வேண்டும் என பாராளுமன்றத்தில் தனது கருத்துக்களை முன்வைத்த பாராளுமன்ற உறுப்பினர் இந்த பிரேரணையை சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சுமார் 305 கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். வடமராட்சி கிழக்கு உடுத்துறை கடற்பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த படகொன்றினை கடல் சுற்றுக்காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் அவதானித்த குறித்த படகினை கடலினுள் வழிமறித்து சோதனையிட்ட போது அதற்குள் கஞ்சா பொதிகள் காணப்பட்டன. அதனை அடுத்து படகில் இருந்த வடமராட்சி கிழக்கு மொழியான் பகுதியை சேர்ந்த படகோட்டியை கைது செய்த கடற்படையினர் கஞ்சா போதைப் பொருளுடன் படகினையும் கைப்பற்றினர். கைப்பற்றப்பட்ட கஞ்சா கடல் நீரில் நனைந்த நிலையில் காணப்பட்டதாகவும் ஈரத்துடன் அதன் எடை 304 கிலோ 600 கிராம் என தெரிவித்த கடற்படையினர் அதன் பெறுமதி சுமார் 12 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்ட கஞ்சா மற்றும் படகு என்பவற்றுடன் கைது செய்யப்பட்ட நபரையும் மேலதிக சட்ட நடவடிக்கையாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்திய மேற்கு பிராந்தியத்தில் அமைந்துள்ள டொமினிக் குடியரசில் நேற்று இரவு விடுதியொன்றில் கூரை இடிந்து விழுந்ததில் 15 பேர் உயிரிழந்தனர். தலைநகர் சாண்டோ மிகோவில் நடைபெற்ற இந்த சம்பவத்தில் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் கூறினர். சம்பவ பகுதியில் இடிபாடுகளுக்கு அடியில் பலர் உயிரோடு சிக்கியிருக்கலாம் என நம்பப்படுவதால் அங்கு தேடுதல் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கண்டி பேராதனியா சாலையில் முச்சக்கர வண்டி மற்றும் லொரி பாதசாரிகள் மீது மோதியதில் 12 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையின் பல பாடசாலைகளில் காப்புத்தர உயர்தர ஆசிரியர்களுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறுகையில், இதற்காக ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அரசாங்கத்திடம் எந்த திட்டமும் இல்லை என்று குறிப்பிட்டார். அரசாங்கம் தொடர்ந்து 30,000 ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளதாக கூறி வருகின்றது. ஆனால் அதை நிவர்த்தி செய்ய எந்த திட்டமும் இல்லை. இப்போது கொழும்பு உள்ளிட்ட முக்கிய நகர்களில் உள்ள தேசிய பாடசாலைகளில் உயர்தர ஆசிரியர் பற்றாக்குறை ஒரு பாரிய பிரச்சனையாக உள்ளது. தற்போதுள்ள ஆசிரியர்களுக்கு தாங்க முடியாத அளவு பணிச்சுமை உள்ளது. உயர்தர பாடங்களுக்கு அறிவியல், கணிதம் ஆகியவற்றுக்கு ஆங்கில வழி பட்டதாரிகள் தேவை. தகவல் தொழில்நுட்ப ஆசிரியர்களும் தேவை. ஆனால் அவர்களை ஆட்சேர்ப்பு செய்ய எந்த திட்டமும் இல்லை. இது ஒரு பாரதூரமான நெருக்கடி என்று அவர் தெரிவித்தார்.
வவுனியா பூவரசங்குளம் பகுதியில் அனுமதி பத்திரமின்றி மாடுகளை ஏற்றிச் சென்ற மூவர் கைது செய்யப்பட்டதுடன் 20 மாடுகளும் மீட்கப்பட்டுள்ளதாக பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் நேற்றைய தினம் நடந்துள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா பூவரசங்குளம் சந்தியில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் ஒரு லொரியை வழிமறித்து சோதனையிட்டனர். அப்போது குறித்த லொரியில் அனுமதி பத்திரமின்றி 20 மாடுகள் கொண்டு செல்லப்பட்டமை கண்டறியப்பட்டது. லொரியில் இருந்த மூவரையும் கைது செய்த போலீசார் 20 மாடுகளையும் போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றனர். இந்த மாடுகள் மெல்லாவி பகுதியில் இருந்து குருநாகல் பகுதிக்கு கொண்டு செல்லப்பட இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். மேலும் இது தொடர்பான விசாரணைகளை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக போலீசார் குறிப்பிட்டனர். மடு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள குஞ்சுகுளம் கிராமத்தில் அருவியாற்று பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள அருவியாறு சுற்றுலா வலயம் நேற்றைய தின மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் வடமாகாண சுற்றுலாத்துறை தலைவர் பாத்திநாதன் மற்றும் வடமாகாண சுற்றுலாத்துறை திணைக்கள உத்தியோகத்தர்கள், நானாட்டான் பிரதேச சபை செயலாளர் மற்றும் அரசு திணைக்கள உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது அருவியாறு சுற்றுலா வலய பெயர் பலகை திரைநீக்கம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொங்கு பாலமும் திறந்து வைக்கப்பட்டது. மடு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள குஞ்சுக்குளம் பகுதியில் வடக்கு மற்றும் நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் புலம்பெயர் நாடுகளில் இருந்தும் நாளாந்தம் சுற்றுலா பயணிகள் இப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தொங்கு பாலம் மற்றும் அருவியாறு ஆகியவற்றை பார்வையிடுவதற்காக வந்து செல்வது வழமை. வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு குறித்த சுற்றுலா வலயம் திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அனலைத்தீவில் உள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களை மேலும் வினைத்திறனாக முன்னெடுக்கும் நோக்கில் கட்சியின் பிரதேச அலுவலகம் செயலாளர் டக்ளஸ் தேவானந்தாவில் சம்பிரதாயபூர்வமாக நேற்று திறந்து வைக்கப்பட்டது. அலுவலகத்தை திறந்து வைத்து உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான விடயங்களை அனலைத்தீவு மக்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கலந்துரையாடினார். நடைபெற இருக்கும் உள்ளூராட்சி தேர்தலில் அனலைத்தீவு மக்கள் ஏன் EPDPயை ஆதரிக்க வேண்டும் என்ற கூற்றையும் மக்கள் முன் தெளிவுபடுத்தினர். வரலாற்று பிரசித்தி பெற்ற மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொள்வதற்காக இந்தியாவின் தர்மபுர ஆதீனம் நேற்றைய தினம் பலாலி விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். யாழ்ப்பாணம் வந்த தர்மபுரம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 27வது குருமகா சன்னிதானம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்தர் பிரம்மச்சாரிய சுவாமிக்கு விமான நிலையத்தில் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
25 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி இருந்த நிலையிலேயும் நாங்கள் அப்போதும் தரிசனம் சென்றோம். சண்முக சுந்தர குருக்கள் அவர்கள் தான் என்னை முதலாவதாக அழைத்து சென்ற அந்த முடி பார்த்து கொண்டு இருந்ததை காட்டினார்கள். அதிலிருந்து இந்த கோவிலுக்கு நாங்கள் எப்போ வந்தாலும் தரிசிப்பது ஒரு வழக்கத்தில் கொண்டிருந்தோம். இப்போது முழுமையான திருக்கோவில்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு கிளிநொச்சி தமிழ் சங்க மண்டபத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கட்சியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் அவர் கருத்து தெரிவித்ததாவது:
உயிரா கொள்கையா என்ற தெரிவு தன் கண்ணுக்கு முன்னால் இருந்த ஒரு நிலையிலே கொள்கைதான் முக்கியம், அப்படியாக இருந்தால் உயிரே போவதை நாங்கள் ஏற்க தயார் என்ற அடிப்படையிலே எங்களுக்காக, இந்த தேசத்துக்காக, இந்த மண்ணுக்காக தியாகம் செய்த அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் தோற்கடிக்கப்பட முடியாத ஒரு நிலைமை எல்லாத்தையும் தாண்டி 15 வருஷத்துக்கு பிறகு கடந்த நவம்பர் மாதம் அந்த பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற பொழுது அந்த தமிழ் தேசத்துடைய இருப்பை கேள்விக்குள்ளாக்குகின்ற அளவுக்கு அந்த முடிவுகள் அமைந்ததென்றால் அது எந்தளவு தூரத்துக்கு இன்றைக்கு தமிழ் தேசத்தை ஒரு கேள்விக்குறியாகின்ற ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறது என்றால் அந்த இன அழிப்புக்கு தத்துவ ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் நியாயப்பாட்டை கொடுத்து ஒட்டுமொத்த சிங்கள தேசத்தை, சிங்கள தேசத்தில் வந்த இனவாதிகள் இல்லாதவர்கள் நேர்மையானவர்களும் இருக்கிறார்கள், ஆனால் அவர்களையும் கூட அரவணைத்து அந்த இன அழிப்புக்கு ஆதரவு தருவதற்கு மூல காரணமாக இருந்த JVP என்ற அமைப்பு தேசிய மக்கள் சக்தி என்ற போர்வையிலே போட்டியிட்ட ஒரு நிலையிலே அவர்களுக்கு ஒரு சமமான ஒரு அங்கீகாரம் கொடுத்திருப்பது என்பது மன்னிக்க முடியாத ஒரு தவறு. இன்றைக்கு சர்வதேச மட்டத்திலேயாக இருக்கலாம், பாராளுமன்றத்திலேயாக இருக்கலாம், கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அந்த இன அழிப்புக்கு கொள்கை ரீதியான நியாயப்பாட்டை வியாக்கியானங்களை கொடுத்த தரப்பு இன்றைக்கு தமிழர் தாயகத்தை தாங்கள் தான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம், ஈழத்தமிழர்கள் தங்களுக்குத்தான் அந்த ஆணை கொடுத்திருக்கிறார்கள். அந்த துணிவிலே தேசிய தலைவருடைய மண்ணிலே.
மன்னார் காட்டுக்கரை குளத்தின் கீழ் 2025ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட உள்ள சிறுபோக நெற்செய்கை தொடர்பான கூட்டம் நேற்றைய தினம் மதியம் மன்னார் உயிலங்குளத்தில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த கூட்டத்தில் நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர், வதிவிட முகாமையாளர், விவசாய விரிவாக்கல் பணிப்பாளர், காட்டுக்கரை குளத்தின் திட்டம் மற்றும் விவசாய அமைப்பு, கமநல சேவை அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது பல்வேறு விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டதோடு பல்வேறு தீர்மானங்களும் எடுக்கப்பட்டது. இவ்வருடம் பெரிய மற்றும் சிறிய நீர்ப்பாசனத்தை உள்ளடக்கியதாக 31,275 ஏக்கர் நிலத்துக்கு 10க்கு 1 என்ற அடிப்படையில் 3,349 ஏக்கர் என்ற அளவில் சிறுபோக பயிற்சிக்கு அனுமதிப்பது என குறித்த கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கட்டுக்கரை குளத்தின் நீரளவு 30,982 அடி நீர் காணப்படுகின்ற அதே வேளையில் 3 அங்குலம் அளவுக்கு நீர் பாய்ந்து வருகின்றமையும் அவதானிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கரைச்சி கோட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான 2025ஆம் ஆண்டுக்கான பெருவிளையாட்டுகளின் வரிசையில் வலைப்பந்தாட்ட போட்டி கிளிநொச்சி புனித திரேசால் பெண்கள் கல்லூரி மைதானத்தில் நேற்று ஆரம்பமாகியது. 16, 18, 20 வயது பிரிவுகளில் போட்டி நடைபெற்று வருகின்றது. கரைச்சி கோட்டக்கல்வி பணிப்பாளர் சுப்பிரமணியம் தர்மரட்னம் கலந்து கொண்டு குறித்த போட்டியை ஆரம்பி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி கேட்டுக்கொண்டதற்கு அமைவாக தொடர்ச்சியாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்களுடனான சந்திப்பின் போது ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள் குழு தெரிவித்தது. வடக்கு மாகாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஆசிய அபிவிருத்தி வங்கியின் குழுவினருக்கு வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் கருத்து தெரிவித்த ஆளுநர், மாவட்ட செயலாளராக வடக்கில் 4 மாவட்டங்களிலும் பணியாற்றிய காலத்தில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பல திட்டங்களுடன் இணைந்து பணியாற்றியமைக்காக நினைவு கூர்ந்ததுடன் வடக்கு மாகாண மக்களுக்கான உதவிகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டார். அனுரகுமார திசாநாயக்க நாட்டின் ஜனாதிபதியாக வந்த பின்னரும் மன்னாரில் சட்டவிரோத கனியமணல் அகழ்வுக்கான திட்டமிட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் டேனியல் வசந்த் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில்,
ஆயத்தப்பாடுகள் இடம்பெற்றிருக்கும் வேளையிலே இந்த மத்திய அரசாங்கமும் அதைச் சேர்ந்த JVP கட்சியும் இந்த தேர்தலிலே வடகிழக்குகளிலே போட்டியிடுகின்றது.
அவர்கள் சில சூழ்ச்சியான நடவடிக்கைகளை இந்த தேர்தலிலே முன்னெடுத்திருக்கிறார்கள். எம்மை கட்டுப்படுத்தி அதிகாரத்தை செலுத்துவதற்கான ஒரு சூழ்ச்சியை இந்த தேர்தலிலே அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். அதற்கு உதாரணமாக நானாட்டான் பிரதேச சபையிலே போனஸ் வேட்பாளராக சிங்களவர்களை நிறுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த தேர்தலை வட்டாரங்களை வெல்ல முடியாது. அவர்களுக்கு ஒரு சில வாக்குகள் வரும் பொழுது போனஸ் வேட்பாளர்கள் அவர்களால் உருவாக்க முடியும் என அவர்களுக்கு திடமாக தெரிகின்ற பட்சத்தினால் அவர்கள் சிங்களவர்களை இந்த போனஸ் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், எமது பிரதேசங்களிலே நிறுவனங்களால் எடுக்கப்படுகின்ற இயற்கைக்கு முரணான
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு எதிராக 104% சுங்க வரியை உயர்த்தும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளார். இந்த உத்தரவு நேற்று நள்ளிரவு 12:01 மணிக்கு முதல் உடனடியாக அமலுக்கு வரும் என்று வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தெரிவித்தனர். ட்ரம்ப் நிர்வாகம் சீனாவுடனான வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யும் நோக்கில் இந்த பரஸ்பர சுங்கவரி கொள்கையை அறிமுகப்படுத்தியுள்ளது. சீனா அமெரிக்காவின் முந்தைய சுங்கவரி உயர்வுக்கு பதிலடியாக 34% கூடுதல் வரியை அமெரிக்கா பொருட்களுக்கு விதித்ததை தொடர்ந்து ட்ரம்ப் இந்த முடிவை எடுத்துள்ளார். பெல்மடுல்ல புலத்வெல்கொட பகுதியில் நேற்று மாலை மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மற்றொருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் புட்டுகவ பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கட்டடம் ஒன்றின் பின்புறத்தில் சுவரொன்றை அமைப்பதற்காக வந்திருந்த கட்டுமான தொழிலாளி ஒருவர் மீதே இவ்வாறு மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்கள் அந்த கட்டடத்தின் உரிமையாளர் என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த நபர் தற்போது ககவத்தை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இச்சம்பவம் தொடர்பாக பெல்மடுல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 109 டிப்போக்களில் 55 டிப்போக்கள் நட்டத்தில் இயங்குவதாகவும் 54 டிப்போக்கள் லாபம் ஈட்டுவதாகவும் போக்குவரத்து துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இது தொடர்பாக நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், நட்டத்தில் உள்ள டிப்போக்களை மேம்படுத்த பல புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். நட்டத்தில் இயங்கும் 55 டிப்போக்களுக்காக புதிய பல நடவடிக்கைகளை பின்பற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி திறமையற்ற முகாமையாளர்களை நீக்கி திறமையான டிப்போ முகாமையாளர்களை நியமித்தல், அதிகபட்ச அட்டவணைகளை இயக்குதல், பேருந்து சேவைகளின் எண்ணிக்கையை அதிகரித்தல், பயணிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் மூலம் மோசடி நடவடிக்கைகளை குறைத்தல், ஊழியர்களை ஊக்குவிக்க சம்பளத்தை திருத்துதல், ஊழியர்களுக்கு விழிப்புணர்வு பயிற்சி பட்டறைகள் நடத்துதல், ஒவ்வொரு டிப்போவுக்கும் நாளாந்த இலக்குகளை வழங்குதல், பேருந்துகளின் எரிபொருள் நுகர்வை திறமையாக நிர்வகித்தல், வாங்கப்படும் பொருட்களின் தரத்தை தொடர்ந்து சோதனையை செய்தல், டிப்போவின் செலவுகளை எப்போதும் கட்டுப்படுத்த தேவையான அறிவுரைகளை வழங்குதல், மாதாந்த கணக்குகளை ஆய்வு செய்து எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் மற்றும் டிப்போக்களில் இருந்து கூடுதல் வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் போன்ற பல நடவடிக்கைகளுக்கு தற்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கை போக்குவரத்து சபையிடம் 7137 பேருந்துகள் உள்ளதாகவும் அதில் 5182 மட்டுமே சேவையில் உள்ளதாகவும் 1955 பேருந்துகள் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். தற்போது மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை 25,384 எனவும் அவர் தெரிவித்தார். இத்துடன் நமது top-24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.